துரியோதனனுக்கு கர்ணனைத் தவிர வேறு ஒரு சிறந்த நண்பன் இருந்தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? துரியோதனனுக்கும் கர்ணனுக்கும் இடையிலான பிணைப்பை உலகம் கொண்டாடும் அதே வேளையில், குருக்ஷேத்திர போரில் அவனை எதிர்த்து நின்ற அவனது பாலிய நண்பனை பற்றி சிலருக்கு மட்டுமே தெரியும். சிறுவர்களாக இருந்தபோது அவர்கள் பிரிக்க முடியாதவர்களாக இருந்தனர். பலராமரிடமிருந்து ஒன்றாகச் சண்டையிடும் கலையை கற்றுக்கொண்டனர். அவர்கள் ஒருவரையொருவர் சந்தித்த நாளிலிருந்தே அவர்கள் சிறந்த நண்பர்கள். அந்த நண்பனின் பெயர் சத்யகி. போரின் பதினைந்தாவது நாளில் துரோண பர்வத்தில் இரண்டு நண்பர்களும் போர்க்களத்தில் ஒருவரையொருவர் எதிர்கொண்டனர். சண்டையின் நடுவில் துரியோதனன் மிகவும் அரிதான உணர்ச்சி பக்கத்தை வெளிப்படுத்தினான். அவன் சத்யகியிடம், "நீ என் நெருங்கிய நண்பன், என் சொந்த உயிரை விட நான் மிகவும் நேசிக்கும் ஒருவர்" என்று கூறினான். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் ஆயுதங்களை வீசும்போது கண்களில் கண்ணீர் வடித்தனர். துரியோதனன் மிகவும் மனம் உடைந்தான். ஆனால் சத்யகி துரியோதனனிடம் சொன்னான், "நீ எப்போதாவது என்னை உண்மையிலேயே நண்பனாக கருதியிருந்தால், நீ ஒரு உண்மையான போர்வீரனைப் போல போராடி என்னை கொல்ல முயற்சிக்க வேண்டும்." இது விதியால் சோதிக்கப்பட்ட உண்மையான நட்பின் கதை. அங்கு இரண்டு நண்பர்கள் போட்டியாளர்களாக நின்றனர்.